எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுத்து வந்த சித்தாந்தம், அவங்க எடுத்து வந்த கொள்கை, இது ரெண்டும் தான். அது மட்டும் இல்லாமல் த நாம் தமிழர் கட்சி மிக ஒழுக்கமான கட்சி, ரொம்ப வந்து நன்னெறிகளை பின்பற்றக்கூடிய கட்சி அப்படின்னு மக்களிடத்தில் பிரகடனப்படுத்தி அதற்கான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்த்தது தான் நாம் தமிழர் கட்சியோடைய மிகப்பெரிய சாதனையாக நான் பார்த்துருக்கேன், பார்த்தேன். ஆனால் என்னைக்கு விஜய் அவர்களை இவர்கள் எதிரியாக கன்சிடர் பண்ணி என்னைக்கு எதிர்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டாங்களோ அன்னைக்கு அவர்களுடைய உண்மையான முகம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சது. மிக மிக கேவலமான ஒரு அரசியலை திமுக செய்வதை விட கேவலமான ஒரு அரசியலை சீமான் செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் நம்புவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நம்பித்தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய இரண்டு பேர், வலதுகை இடதுகையாக வந்து இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் இருக்கான். சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசுனதுக்கு பதிலடியாக சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போய் பேசணுமோ பேசிட்டாப்புல. அதையெல்லாம் மறந்து மன்னித்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அதற்கு எல்லாத்தையும் முட்டுப்புள்ளி வச்சு அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னமும் ஒவ்வொரு இடத்திலும் விஜயை அசிங்கப்படுத்துவதும் விஜயை கேவலப்படுத்துவதும் ஒரு தலையாய கடமையாக வச்சு சாட்டை துரைமுருகன் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். அவனுடைய வீடியோ எந்த அளவுக்கு வன்மமாக இருக்குது, எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது, எந்த அளவுக்கு அவனுடைய எண்ணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிப்பை பார்த்துட்டு வாங்க, அப்போ புரியும். ஓகே, இப்போ இந்த எச்சக்கலை புறம்போக்கு பேசுனது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நாய் எதுக்காக இப்போ இந்த விஜய் பற்றி இதெல்லாம் பேசுகிறான் வைக்கிறான் அப்படின்ற டீட்டெயிலான விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யாராவது ஃபஸ்ட்டு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இவன் வந்து பேச வேண்டிய விஷயம்னு ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்தது. அது என்னென்னா, டிவிகேயும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வைக்க போகிறாங்க, அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட எழுபது எண்பதோ தொண்ணூறு சீட்ஸோ வந்து டிவிகேக்கு ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்கிற பேர்வையில் பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் I think Ravindra துரைசாமின்றவன் தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இப்படி தான் நடந்திருக்கு, இதுதான் நடந்திருக்குன்னு சொல்லி பேசியிருக்கான் போல இருக்குது. ஸோ அதை ஒரு விஷயமா எல்லாருமே வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சனால அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தன்னுடைய Twitter பக்கத்தில் இதெல்லாம் முழுக்க முழுக்க பொய், எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடக்கலை, அதாவது தளபதியோட தலைமையில் யார் கூட்டணி வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்களோ அவங்க கூட மட்டும்தான் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்கும், அதுவும் தலைவர் தான் முடிவு செய்வார்னு சொல்லிட்டு தளபதி அவர்கள் முடிவு செய்வார்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை போடுறாரு. ஸோ இதை பற்றி தான் இந்த பரதேசி பேச வந்துச்சு, அதுதான் இந்த வீடியோவில் எடுக்க வந்துச்சு. ஆனால் இவன் பேசின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வன்மத்தின் உச்சம். வன்மத்தின் உச்சம்னா வன்மத்தின் உச்சம். அதாவது உண்மையாலுமே திரு எதிரியாக இருக்கவங்க கூட இவ்வளோ கேவலமாக பேச மாட்டான். இவங்க அண்ணன் இருக்கான்ல, இவங்க அண்ணன் சீமான்னு சொல்லிக்கிறாங்கல்ல, இந்த சீமான் டெய்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறான். அந்த மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது அவன் சொல்கிற விஷயங்கள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்களை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்க, பெண்களை எங்கள் வீட்டு பெண்களை பர்சனலாக பேசுகிறாங்க, அதெல்லாம் தப்பு தெரியல அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை ஒவ்வொரு மீடியாலையும் சீமான் பேசிகிட்டு இருக்கான். இப்போ நான் சீமான்கிட்ட கேள்வி கேட்குறேன், விஜய் அவர்களை பற்றி இவன் தப்பாக பேசுகிறது சீமானுக்கு தெரியலையா? இப்போ நீ என்ன கண்ணை தூக்கி வேற எங்கேயா வச்சுட்டு வந்துட்டியா, இல்லை காதை எங்கேயா வச்சுட்டு வந்துட்டீங்களா? இப்போ சீமான் வந்து இதுக்கு வந்து உடன்பட்டு தான் இதை செய்ய சொல்கிறாரா அப்படின்ற இங்கே கேள்வி தான் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசினார், அது பேசினார்ன்றதுக்கு நீ பதில் பேசின, எந்த அளவுக்கு கேவலமாக பேசணுமோ அந்த அளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, உன்னுடைய பதவியிலிருந்து கீழே இறங்கி வந்து பேசிட்ட பரவாயில்லன்னு சொல்லி அதெல்லாம் விட்டு போயாச்சு. அவர் வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கார். ஆனால் திரும்ப திரும்ப ஒவ்வொரு இடத்துலையும் டிவிகே என்ன பண்ணுது, டிவிகே சார்ந்த ஒரு ஒரு அப்டேட் வந்தால் அதில் இருக்க விஷயத்தை எடுத்து பேச வேண்டிய தேவை எங்கேருந்து சீமானுக்கு வருது. இப்போ எனக்கு என்ன அப்படி ஒரு ஒரு சந்தேகம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர்னு சொல்லிட்டு தமிழன் ஒருத்தன் உள்ளே வரும்போது அவனை எதிர்க்க வேண்டிய தேவை உனக்கு எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ நீ உண்மையாலுமே திமுகவுடைய கால் நக்கி பயலா? ஏன்னா நீ ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்த அப்படின்னா திமுகவில் இருந்திருக்கணும். நீ திமுக ஃபுல்லாக நக்கு நக்கு நக்கி விட்டு இன்னைக்கு எனக்குள்ள தமிழன் ரத்தம் வந்துருச்சு, எனக்கு தமிழன் வெறி வந்துருச்சு, நான் தமிழ் தான் உயிர், மற்றவங்கெல்லாம் மயிருன்னு நீ பேசுகிற அப்படின்னா நீ பேசுறதுக்கு வேணால் எல்லாரும் புல்லரிக்கலாமே ஒழிய உன்னை பார்த்தா ஒரு மயிரும் ஆவறதில்லை. ஏன்னா வாயை திறந்தா ஃப்ராடு, பொய், வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர இவனுக்கு வேற எதுவுமே கிடையாது. பொய்யை தவிர எதுவுமே எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு பொய் பேசி ஒரு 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 பிச்சைக்காரன் நாய் அப்படி தான் நான் சொல்லுவேன்.
ஏசி ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து திராவிடம்ன்ற ஒரு சித்தாந்தத்தை எடுத்து அவருங்க தான் எல்லாமே அப்படின்லாம் வந்ததுக்கப்புறமா எப்படி வந்து திடீர்னு வந்து உனக்கு தமிழ் உணர்வு வந்துச்சு? கேட்டால் பிரபாகரனை பார்த்துட்டு வந்தேன் எனக்கு வந்துருச்சு அப்படின்றான். பிரபாகரனை நீ அதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாதா? சினிமா எடுக்க வரும்போதெல்லாம் அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த? சினிமா எடுக்க வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்த? இன்றைக்கி தமிழ் உணர்வு வந்துருச்சுல, அப்போ தமிழனுக்கு நீ என்ன செஞ்ச இது வரைக்கும்? இந்த பதினாலு வருஷத்தில் தமிழனுக்கு த நாம் தமிழர் ஏதாவது ஒன்று செஞ்சிருக்குன்னு சொல்லுங்கடா. நாம் தமிழர்னால ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லுங்கள். போராட்டம் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அந்த போராட்டம் முழுசாக முடிஞ்சிருக்காது. அந்த போராட்டம்னால ஒரு பலனும் இருந்திருக்காது. இதில் எவனாவது ஸ்டெர்லைட்டு, ஜல்லிக்கட்டு, லொட்டு லொசுக்குன்னு எவனா கொண்டு வந்தீங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன். எட்டு வழிச்சாலைக்கு போராடினீங்க அப்படின்னு சொல்லி அதை விட்டுட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே வர வேண்டிய நேரத்தில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது வரும், வராமலாம் இருக்க போகிறது கிடையாது. இவங்க போராட்டன்ற பேரில் சும்மா நாச்சுக்கும் போராடிட்டு கடைசியில் யாருக்கான பவரை மிக மிகப்பெரிய பவரை கொடுக்கணுமோ அந்த பவர் வர்ற வரைக்கும் இவங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவன் வந்து மிகப்பெரிய ஒரு டிஎம்கேவோட கைகூலி தான் இருப்பான். இவன் டிஎம்கேவை எதிரின்னு சொல்கிறான். அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் தானே. உனக்கு நீ எப்படி டிஎம்கே எதிரின்னு சொல்றியோ விஜயும் டிஎம்கே தான் எதிரின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் நண்பராக தானே இருக்கணும். நீ எதுக்கு கொள்கை கோட்பாடுன்ற அந்த க அந்த விஷயத்தில் வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்கிற நீ? அவர் என்னைக்கு உன் கொள்கையை வந்து தப்பாக சொன்னாரா? தமிழ் தேசிய கொள்கையை தப்பாக சொன்னாரா? அவருக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, அவர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை அணுகிட்டு போகிறாரு. உனக்கு இதில் என்ன பிரச்சனை இருக்குது? அப்போ நீ விஜயை வன்மமாக எதிர்க்கிற அப்படின்னா, உன்னுடைய சப்போர்ட்டர்ஸை வச்சு விஜயை வந்து மிக கேவலப்படுத்தி பேசணும்னு நீ பார்க்குற அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய கேவலமானவன். இப்போ விஜயலட்சுமியை வச்சு உன்னை எந்த அளவுக்கு பண்ணணுமோ, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு திமுக பண்ணாங்க, நீ தான் வந்து சொன்ன. ஆனால் உண்மையை சொல்ல போனால் விஜயலட்சுமி வச்சு திமுக பண்ணுச்சா இல்லை விஜயலட்சுமி வச்சு நீ பண்ணியான்றது உனக்கு தான்டா தெரியும். ஏன்னா நீ ஒரு ஈனப்பறவையாக இருக்கிற, அதனால தான் உன் அஸ்டன்ட்லாம் இப்படி ஒரு ஈனப்பறவையாக இருக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்களோட வந்து நீ படத்தை வந்து கம்பேர் பண்ணுற, ஃபேன்ஸ் இப்படி வளர்த்தாரு, ஃபேன்ஸ் அப்படி வளர்த்தாருன்னு சொன்ன வரைக்கும்லாம் சரி ஓகே போ, எல்லா ஃபேன்ஸுக்கும் எல்லாரும் எல்லா ஹீரோக்கும் எல்லா ஃபேன்ஸும் பண்ணுறது தான், பால் அவுட்டு பால் ஊற்றுறது, கட் அவுட்டுக்கு கட் அவுட் வைக்கிறது, கொடி கட்டுறதெல்லாம். ஆனால் அதற்கு மீறி எப்படி பேச, எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோடு பேசணுமோ, பெண்களை வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிற அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய கேவலமானவனாக இருப்ப. சாட்டை திருமுருகன்லாம் நான் சொல்கிறேன், இந்த வீடியோலாம், அதாவது நான் பேசுகிற வீடியோ இல்லை, சாட்டை திருமுருகன் நீ பேசுனே இல்லைடா, அந்த வீடியோ உன் பொண்டாட்டி பார்த்துச்சுன்னா உன்னை செருப்பை கழட்டி அடிக்கும். உன்னை செருப்பை கழட்டி அடித்து நீ எல்லாம் ஆம்பளையாடா, ஒருத்தனை எதிர்க்க துப்பு இல்லை, எது நேராக வந்து உன்னுடைய கருத்தை எடுத்து வச்சு பேச துப்பு கிடையாது, துப்பு கட்ட நாயே, நீ என் பக்கத்தில் வந்து படுக்க வந்தேன்னு வச்சுக்க உன்னோட குஞ்சை அறுத்து விட்டுருவோண்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவன் பொண்டாட்டி பேசும். யார்? சத்தியமாக சொல்கிறேன், சாட்டை திரும்ப பொண்டாட்டி அப்படி தான் பண்ணும். ஏன்னா இது ஒரு ஆம்பளை பண்ணுற வேலையே கிடையாது. ஆம்பளையை விட கேவலமான ஒரு ஜென்மம். நீ அல்லு அர்ஜுன் கூட கம்பேர் பண்ணுற, அல்லு அர்ஜுனுக்கு நேற்று புஷ்பா டூக்கு இப்போ நாலு மடங்கு கூட்டம் வந்துச்சு அப்படின்னு. இந்த நாதாரி நாயை வாயை வச்சு தாண்டா நாயை போகிற மாநாடு வந்தப்போ மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை பற்றி பிரமிச்சு பேசிட்டேன். அன்னைக்கு வந்து நக்கு நக்குன்னு நக்குனீங்க.
ஏண்டா பிச்சைக்கார பரதேசிங்களா, நாங்கள் திருப்பி சொல்கிறோம், நாங்கள் கொடுக்குற காசில் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு உங்கள் கட்சி. அந்த கட்சி சத்தியமாக அது அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நெஞ்ச பேர் தான் இருக்கிறாங்க. அந்த கொஞ்ச நெஞ்ச பேரும் நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக பேச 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 அந்த கட்சியை விட்டு போக போகிறாங்க. இப்போ ஒருவேளை நினைக்கலாம், நீங்கள் கூட தான்ப்பா அசிங்கமாக பேசுகிற, நீங்கள் கூட தான்ப்பா கேவலமாக பேசுகிற, அதனால் விஜய் கட்சியிலேருந்து எல்லாம் போயிடுவாங்க. நான் விஜய் கட்சி சார்பாக எதுவுமே பேசலை. ஏன்னா நான் அஃபீஷியலாக எந்த ஒரு பொறுப்புலையும் கிடையாது. நான் ஒரு உறுப்பினராக எனக்கு பிடிச்ச ஒருத்தரை நீ தப்பாக பேசும்போது நான் அதற்கு பதில் கொடுக்குறேன். நான் ஒரு common man, just a common மேனாக நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் நான் பேசுகிறதுனால விஜய் கட்சிக்கு இதுலலாம் ட்ராபேக் ஆயிருமான்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட ஆகாது, ஒரு பர்சன்டேஜ் கூட ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஜஸ்ட் அ காமன் மேன். எனக்கு ஓட்டு போடணுன்னா அவருக்கு போடுவேன், இல்லைன்னா இல்லை. வேறு யாருக்கா போடணுன்னா போடுவேன், இல்லைன்னா இல்லை, இவ்வளோ தான். அப்போ ஆனால் நீங்கள்லாம் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சியில் இருக்கீங்க, ஒரு கட்சியோட கொள்கையை எடுத்து பேசுகிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்க்கணும்னு முற்படுற, அதாவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, அந்த அளவுக்கு நீங்கள் செயல்படுறதா உங்களை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னும் போது, இவ்வளோ கேவலமான ஒரு எண்ணத்தோடய நீங்கள் கட்சியில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்களே வெளியில் வெளியில் அப்பப்போ கொண்டு வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கூடாரத்தை காலி பண்ணுறதுக்கு டிவிக்கே தேவையில்லை, உங்களுடைய நாதாரி பிடிச்ச நாத்தம் பிடிச்ச வாய்களே போதும் அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணுறேன். அண்ட் நாம் தமிழர் கட்சி தான் இன்னமும் வந்து தமிழ்நாட்டில் நல்லது பண்ண போகுது, அவங்க வந்தால் தான் தமிழனுக்கு விடிவு காலம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்க கூமுட்டைங்களா, நாம் தமிழர் பின்னாடி இருக்க கூமுட்டை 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 கூமுட்டைகளா, உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி நாசமாக போச்சு. அவனை நம்பி நீ போன அப்படின்னா விளங்க மாட்டீங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். நீ இல்லை நான் அவன் பின்னாடி தான் தெரிவேன், நான் சீமான் காலை தான் நக்குவேன், சாட்டை தூரம் வந்து குச்சியை பிடிச்சி தான் சப்புவேன் அப்படின்னா சப்பிட்டு திரிங்க, I don't care. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் கடைசியில் அதில் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஜென்மங்களை இருக்காங்க அப்படின்றத இப்போ தளபதி வந்ததுக்கப்புறம் தான் அவங்க உண்மையான முகங்களே வெளியில் தெரியுது அப்படின்றத நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்னா you are all waste அப்படின்றத இந்த வீடியோ மூலிமா நான் ஸ்ட்ராங்காக பதிவு பண்ண ஆசைப்பட்டேன். அதை தான் செஞ்சுருக்கேன். So see on another video. Love you all. Take care. Bye bye.